அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ரவேலர்களில் ஒருவர் மற்றவரிடம் தமக்கு ஆயிரம் தங்கக்காசுகள் கடனாக கேட்டார். கடன் கேட்கப்பட்டவர் சாட்சிகளை கொண்டு வா, அவர்களை சாட்சியாக வைத்து தருகிறேன் என்றார். கடன் கேட்டவர் சாட்சிக்கு அல்லாஹுவே போதுமானவன் என்றார். அப்படியானால் ஒரு பிணையாளியை என்னிடம் கொண்டு வா என்று கடன் கேட்கப்பட்டவர் கூறினார். அதற்கு கடன் கேட்டவர் பிணை நிற்க அல்லாஹுவே போதுமானவன் என்று கூறினார். கடன் கேட்கப்பட்டவர் நீ கூறுவது உண்மையே என்று கூறி குறிப்பிட்ட தவணைக்குள் திருப்பித் தர வேண்டும் என்று ஆயிரம் தங்க காசுகளை அவருக்கு கொடுத்தார். கடன் வாங்கியவர் கடல் மார்க்கமாக புறப்பட்டு தம் வேலைகளை முடித்துவிட்டு குறிப்பிட்ட தவணையில் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்பதற்காக வாகனத்தை தேடினார். எந்த வாகனமும் அவருக்கு கிடைக்கவில்லை. உடனே ஒரு மரக்கட்டையை எடுத்து அதை குடைந்து அதற்குள் ஆயிரம் தங்கக்காசுகளையும் கடன் கொடுத்தவருக்கு ஒரு கடிதத்தையும் உள்ளே வைத்து அடைத்தார். பிறகு கடலுக்கு வந்து, யா அல்லாஹ், இன்னாரிடம் நான் ஆயிரம் தங்கக்காசுகளை கடனாக கேட்டேன், அவர் பிணையாளி வேண்டுமென்றார். நான் அல்லாஹுவே பிணை நிற்க போதுமானவன் என்றேன். அவர் உன்னை பிணையாளியாக ஏற்றார். என்னிடம் சாட்சியை கொண்டு வரும்படி கேட்டார். சாட்சிக்கு அல்லாஹுவே போதுமானவன் என்று கூறினேன். அவர் உன்னை சாட்சியாக ஏற்றுக்கொண்டார். அவருக்குரிய பணத்தை அவரிடம் கொடுத்து அனுப்பிவிடுவதற்காக ஒரு வாகனத்திற்கு நான் முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை என்பதை நீ அறிந்தவனாக இருக்கிறாய். எனவே இதை உரியவரிடத்திலே சேர்க்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறி அந்த மரக்கட்டையை கடலில் வீசினார். அது கடலுக்குள் சென்றதும் இவர் திரும்பிவிட்டார். அத்துடன் தம் ஊருக்கு செல்வதற்கான வாகனத்தையும் அவர் தேடி பெற்றுக்கொண்டார். அவருக்கு கடன் கொடுத்த மனிதர் தம் செல்வத்துடன் ஏதேனும் வாகனம் வரக்கூடும் என்று நோட்டமிட்ட வண்ணம் புறப்பட்டார். அப்போது பணம் அடங்கிய அந்த மரக்கட்டையை கண்டார். தம் குடும்பத்திற்கு விறகுக்காக பயன்படட்டும் என்பதற்காக அதை எடுத்தார். அதை பிளந்து பார்த்தபோது பணத்தையும் கடிதத்தையும் கண்டார். பிறகு கடன் வாங்கியவர் ஆயிரம் தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு இவரிடம் வந்து சேர்ந்தார். அல்லாவின் மீது ஆணையாக உம்முடைய பணத்தை உமக்கு தருவதற்காக வாகனம் தேடும் முயற்சியில் நான் ஈடுபட்டிருந்தேன். இப்போதுதான் வாகனம் கிடைத்து வந்திருக்கிறேன் என்று கூறினார்.
அதற்கு கடன் கொடுத்தவர், எனக்கு எதையாவது அனுப்பி வைத்தீரா என்று கேட்டார். கடன் வாங்கியவர், வாகனம் கிடைக்காமல் இப்போதுதான் வந்திருக்கிறேன் என்று உமக்கு நான் தெரிவித்தேனே என்று கூறினார். கடன் கொடுத்தவர், நீ மரத்தில் வைத்து அனுப்பியதை உம் சார்பாக அல்லாஹ் என்னிடம் சேர்ப்பித்து விட்டான். எனவே ஆயிரம் தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு சரியான வழி அறிந்து செல்லும் என்று அவர் கூறினார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் கடனாக பெறுகின்றார். அப்படி பெறுகின்ற போது அந்த கடனை திரும்ப அடைக்க வேண்டும் என்று உறுதி கூறுகிறார். அதற்கு சாட்சியாக பிணையாக யார் என்று கேட்டபோது அல்லாஹுவையே அவர் பிணையாக சாட்சியாக கொண்டு வந்தார். அதையும் ஏற்றுக்கொண்ட போது அவர் முறையாக அந்த கடன் தொகையை ஒரு மரக்கட்டையிலே வைத்து அனுப்பி வைக்கிறார். அந்த மரக்கட்டையும் வந்து சேர்கிறது. இவரும் அந்த மரக்கட்டை சேர்ந்தாலும் சேரா சேரா சேராவிட்டாலும் நாம் நேரில் கொண்டு கொடுக்க வேண்டும் என்று வருகின்றார். அப்படி வந்தபோதுதான் கடன் கொடுத்தவர் சொல்கிறார், ஏற்கனவே நீ அனுப்பி வைத்தவையை நான் பெற்றுக்கொண்டேன், உன் சார்பாக அல்லாஹ் அதை என்னிடத்திலே சேர்ப்பித்து விட்டான் என்று குறிப்பிடுகின்றார். அவர் நாணயமாக நடக்க வேண்டும் என்று விரும்பினார். அல்லாஹ்வும் அந்த மரக்கட்டையை உரியவரிடத்திலேயே கொண்டு சேர்ப்பித்து அவருடைய நாணயத்திற்கு உயிரோட்டம் தந்திருக்கிறான். எனவே ஒருவரிடத்திலே ஒரு வாக்கை கொடுக்கின்ற போது நிச்சயம் நம்மால் நிறைவேற்ற முடியும் என்ற நிலையிலே ஒரு வாக்கை கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு துணை நிற்கிறான் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு சாட்சி. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.